Ratha Sapthami அன்னைக்கு என்னென்ன நன்மைகள் தரலாம் அப்படின்னா, சூரியன் பொறுத்தளவில் 6 மாத காலம் வடக்கு நோக்கி வளர்ந்து கொண்டு வருவார். 6 மாத காலம் தெற்கு நோக்கி போவார். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதம் வரையிலும் தட்சிணாயனம் காலம். நீ சூரிய பகவானை குறித்து நீ வணங்கின என்றால் தட்சிணாயனத்தில் தை அமாவாசை முடிந்து 7வது நாள் சூரியன் ஜெயந்தி ஆனவன். காசியப்ப முனிவருக்கும் அதிதி என்கிற பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் இந்த Surya Bhagavan. அந்த Surya Bhagavan மரணமில்லாத நிலையை பெற்றவர். அந்த Surya Bhagavan அன்று உதித்த நாள் அவருடைய ஒளி, முழு ஒளியையும் உன் உடம்பில் பட்டால் உன்னுடைய பாவம் சுட்டு எரிக்கப்படும். அப்போது உலகத்தில் உள்ள எல்லா புல் பூண்டு தாவரங்கள் எல்லாம் ஆக்கம் பெறும், ஊக்கம் பெறும், வளர்ச்சி அடையும். அப்போ ஆதித்யன் அப்படின்னா Surya Bhagavan. ஆதித்தன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் சௌகரியத்தை தருபவன் அர்த்தம். வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். Ratha Sapthami. இந்த ரத சப்தமின்னா நிறைய பேருக்கு தெரியல. Ratha Sapthami அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ரதம்னா தெரியும் உங்களுக்கு. சப்தமி அப்படிங்கிறது திதிகளை குறிக்கக்கூடியது. சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு நம்முடைய பாரத தேசத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை. தை மாதம் அமாவாசை முடிந்து 7ஆம் நாள் சப்தமி திதி. சூரியனை ஜெயந்தி என்று கொண்டாடுவார்கள். இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னா, சூரியனை குறித்து வழிபடக்கூடிய வழிபாட்டில் சப்தமி திதி வருது அப்படிங்கும்போது சூரியன் தேரில் இருக்கக்கூடிய குதிரைகள் 7, சக்கரம் 1, ஒற்றை சக்கரத்தில் அருணன் சாரதியாகி Surya Bhagavan அந்த தேரில் ஏறி வருவார். இந்த சப்தமி அப்படிங்கும்போது அதில் பல மகத்துவமான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ ஒரு மனிதனுடைய கொடூரமான பாவம், இன்னதென்று சொல்ல முடியாத குற்றங்கள், பஞ்சமகா பாவங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா வகையான தோஷங்களையும் நிவர்த்திக்கக்கூடிய ஒரு நாள் எது என்றால் இந்த Ratha Sapthami. 2026 தை மாதம் வருது. ஜனவரி 25 ஞாயிற்றுக்கிழமை வருது. இதில் 2 விஷயங்கள் இருக்குது. குளியல், சூரிய குளியல், எருக்க இலை குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், குற்றங்களை எல்லாம் போக்குவதற்கு இறைவனே ஒரு நல்ல நாளை தந்திருக்கிறார். அதாவது நம்மளுடைய சூரிய நாள் தான் எல்லா தோஷங்களும் நீங்கும். இந்த நாளில் நாம் உடம்பில் எருக்க இலையை வைத்து கொண்டு நாம் குளித்தோமேயானால் நமக்கு அந்த குளியலின் காரணமாக உடலில் இருக்கக்கூடிய பாவங்கள் வெளியேறிவிடும். கிழக்கு நோக்கியும் குளிக்கலாம், இப்போ ஆற்றங்கரையிலும் இருந்து குளிக்கலாம், இப்போ வீடுகள்லேயும் பாத்ரூம்லேயும் நாம் இதை குளிக்கலாம். இதனால் என்ன நன்மை அப்படின்னா, முதலில் ஆயுள் பெருகுகிறது. வயதானவர்கள் இப்போ ஒரு 60 வயது சஷ்டி அப்த பூர்த்தி, 70-80 வயது சதாபிஷேகம், இந்த மாதிரியான வயதானவர்களை நாம் இந்த வழிபாடை செய்ய சொன்னால் அவர்களுடைய ஆயுள் நீடிக்கிறது. கண்டங்கள் இருந்தால் குறைந்து போகும். பாவங்களின் எண்ணிக்கைக்கு தக்கபடி ஆயுளானது நமக்கு நன்மையோ தீமையோ தரும். அப்போ நாம் சூரியனை வணங்கி வழிபடணும். இந்த சூரிய வழிபாட்டினால் சூரியன்தான் நமக்கு நீண்ட ஆயுளையும் நிலைத்த செல்வத்தையும் தருகிறார். Ratha Sapthami அன்னைக்கு என்னென்ன நன்மைகள் தரலாம் அப்படின்னா, சூரியன் பொறுத்தளவில் 6 மாத காலம் வடக்கு நோக்கி வளர்ந்து கொண்டு வருவார். 6 மாத காலம் தெற்கு நோக்கி போவார். தெற்கு நோக்கி போகிற காலம் தட்சிணாயனம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த 6 மாதம் வரையிலும் தட்சிணாயன காலம். உத்தராயண புண்ணிய காலம், உத்தரம்னா வடக்கு. சூரியன் தன் தேர் குதிரையை திசை மாற்றி செலுத்துவார். அப்போது உலகத்தில் உள்ள எல்லா புல் பூண்டு தாவரங்கள் எல்லாம் ஆக்கம் பெறும், ஊக்கம் பெறும், வளர்ச்சி அடையும். அப்போ ஆதித்யன் அப்படின்னா Surya Bhagavan. ஆதித்தன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் சௌகரியத்தை தருபவர்னு அர்த்தம். அப்போ நாம் இந்த Ratha Sapthami அன்று வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு தேர் போன்ற கோலத்தை போடுவார்கள். Ratha Sapthami தேர் போன்ற கோலம். அது மட்டும் இல்லை, இதற்கு பின்னால் புராணங்களில் ஒரு அற்புதமான கதை உண்டு. பீஷ்மாச்சாரியார் தான் இறக்கும் தருவாயில் தான் தந்தை கொடுத்த வேண்டிய பொழுது மரணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு வரம் தந்தார். ஆனால் அவர் அந்த பிறவியில் அவர் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட துன்பங்கள் செய்திருக்கிறார் என்று சொன்னார்கள். ஆனால் அவர் எந்த துன்பமும் பண்ணலை, அவர் எந்த பாவமும் பண்ணலை. ஆனால் ஏன் எனக்கு மரணம் வரவில்லை அப்படிங்கும்போது வியாசர் சொல்லுகிறார், நீ துரியோதனன் அவையில் இருந்து துச்சாதனன் மூலமாக பாஞ்சாலி துகில் உரிக்கப்பட்டால் அதை பார்த்து தட்டி கேட்கவில்லை. இப்படியாக உன் தோள்களில் புஜபல பராக்கிரம் இருந்தவில்லை, உன் வாய் பேசவில்லை, உன் கண் அந்த செயலை பார்த்தது, உன் கைகள் துடிக்கவில்லையா, உன் கால்கள் பாயவில்லையா, அப்போ உன் உடல் எல்லாம் அசைவற்றெல்லாம் கிடந்தது. ஒரு தவறு நடக்கும் பொழுது அந்த தவறை தட்டி கேட்காதினால் அந்த தோஷம் உன்னை பிடித்தது. அதனால் உனக்கு உங்கள் அப்பா கொடுத்த வரம் வேலை செய்யவில்லை என்றார்கள். அதற்கு நான் என்ன செய்யணும்னா, நீ மீண்டும் பிறவி இல்லாதவன். அதனால் வந்த பிறவி ஒரே பிறவி தான் அவருக்கு. அவர் கங்கா புத்திரன். அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வியாசர்கிட்ட கேட்கும்போது, நீ சூரிய பகவானை குறித்து நீ வணங்கின என்றால் தட்சிணாயனத்தில் தை அமாவாசை முடிந்து 7வது நாள் சூரியன் ஜெயந்தி ஆனவன். அதாவது காசியப்ப முனிவருக்கும் அதிதி என்கிற பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் இந்த சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அவர் மரணமில்லாத நிலையை பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி உடையவர். அந்த சூரிய பகவான் அன்று உதித்த நாள், அன்றைய தினம் அவர் முழு கிரணங்களோடு இருப்பார், குற்றமற்ற நிலையில் இருப்பார். அவருடைய ஒளி, முழு ஒளியையும் உன் உடம்பில் பட்டால் உன்னுடைய பாவம் சுட்டு எரிக்கப்படும். இப்போ முழு உடம்பு எரிக்கும் போது உன்னால் தாங்க முடியாது. அதனால் அர்க்கன் பத்திரம், சூரியனுடைய எருக்க இலை, சூரியனுடைய இதெல்லாம் சக்தியெல்லாம் எருக்க மரத்தில் தான் உண்டு. எருக்கம் பூ, எருக்க இலையை எடுத்து அதில் வைத்து கொண்டு சூரியன் ஒளியை மேலிருந்து தந்தால் அது உன்னுடைய பாவப்பட்ட உடம்பில் வேண்டிய அளவிற்கு அந்த சக்தியை வாங்கி கொண்டு உன் உடம்பு ஏற்றுக்கொள்ளும் வகையில் அந்த பாவசாபங்கள் போய்விடும் அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் வரலாறு. அதே போல் சூரியனும் அந்த நாளில் இவர் காத்திருந்தார். இவர் தட்சிணாயனத்தில் மரணப்படுக்கையில் கிடந்தவர். உத்தராயணம் வரும் வரையிலும் காத்திருக்கிறார். காத்திருந்து கடைசியில் அந்த Ratha Sapthami அன்னைக்கு வந்தார். இப்படிப்பட்ட நிலையில் ஒரு மனிதனுடைய சொல்ல முடியாத பாவங்கள் எல்லாம் போகும். அதனால் இதையெல்லாம் முழு நம்பிக்கையோடு நாம் செய்ய வேண்டும். சூரிய குளியல்னு பேர். சரி, வேறு என்ன செய்யலாம்? 60 வயது முடிந்தவர்கள் கண்டங்கள் வராமல் இருக்க இதை பயன்படுத்தலாம். 80 வயது வரை உள்ளவர்களும் பயன்படுத்தலாம். இந்த Ratha Sapthami அன்றுதான் இதற்கு பவர் உண்டு. அந்த நேரத்தில் நீங்கள் நீராடினால் வெற்றி. சரி, வேறு ஏதாவது பலன்கள் இருக்கா கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னா, சப்தமி அப்படின்னு சொல்கிறோம். அந்த திதியில் செய்யக்கூடிய காரியங்கள் வெகு காலம் நிலைத்து நிற்கும். அப்போ யாத்திரை, குளிச்சுட்டு யாத்திரை போகலாம், தீர்த்த யாத்திரை போகலாம், உபநயனம் பண்ணலாம், விவாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது. தேவதா பிரதிஷ்டை பண்ணலாம், சாந்தி செய்யலாம், புஷ்டி தரும் காரியங்கள் எல்லாம் செய்யலாம். அந்த சப்தமி திதியில் வீடு கட்டலாம். அவர் ஒரு கார் வாங்கலாம், ஒரு வீடு கட்டுவதற்கு பணம் அட்வான்ஸ் கொடுக்கலாம். அதே போல் தேவதைகளை பிரதிஷ்டை பண்ணலாம், ஒரு இடம் மாற்றங்கள் செய்யலாம், விவசாயம் செய்யலாம், ஆபரணங்கள் அணியலாம். அதே போல் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நன்மைகளை தரும். அப்போ Ratha Sapthami அன்னைக்கு பார்த்தீங்களா, மனிதகுல வாழ்க்கைக்கு நன்மை தருது. அப்போ உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் கிடைக்கும். இந்த ரத சப்தமியினால் கண்ணால் வரக்கூடிய, சூரியனால் வரக்கூடிய உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் நீங்கும். அதனால் கண் நோய் உள்ளவர்கள், இந்த உஷ்ண சம்பந்தமாக எலும்பு சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள், இப்படிப்பட்டவர்கள்லாம் அதை குளித்தால் ஆயுளும் ஆரோக்கியத்தோடும் ஐஸ்வர்யத்தோடும் அவர்கள் வாழலாம். அதனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நன்னாளில் அதற்கு என்னென்ன பொருள்கள் தேவை என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் செய்யலாம். காலையில் சூரிய உதயமாகும் போது இந்த வழிபாட்டை செய்யணும். செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.